நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR.
திருநெல்வேலி மாவட்டத்தில் 2,33,464 வாக்காளர்களை நீக்க வாய்ப்புள்ளதாக திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
உத்தரவுப்படி திருநெல்வேலி மாவட்டத்துல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற 4ஆம் தேதி வரை கடைசி நாளாக இருந்த நிலையில அது 11ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தக்கூடிய மாவட்ட தேர்தல் அலுவலருமான சுகுமார் தலைமையில நேரடியாக இன்று அனைத்து கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்பு மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் இந்த மிக முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல கண்டறியப்பட இயலாதவர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்கள், இறந்தவர்கள், அதே போன்று இரட்டை பதிவு கொண்ட நபர்கள் என்ற வகைப்பாட்டுல திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில 47,598 என்ற எண்ணிக்கையிலும், அதே போன்று அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில 46,461 வாக்காளர்களும், பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில 36,213 வாக்காளர்களும், நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில 57,567 அதிகபட்சமாக நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலும், அதற்கு அடுத்தபடியாக ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில 45,625 வாக்காளர்கள் என்ற வகையிலும் இவர்கள் எல்லாம் இறந்தவர்கள் அல்லது நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் என ஒட்டுமொத்தமாக இந்த 5 சட்டமன்ற தொகுதியில் 2,33,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தகவல் சொல்லியிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த வருகின்ற வாக்காளர்களுடைய பட்டியலில் இவர்களுடைய பெயர்கள் இடம்பெறாது. அதில் இறந்தவர்களாகவும் இருப்பார்கள், நிரந்தர இங்கிருந்து காலி செய்து சென்றவர்களாக இருப்பார்கள், குடிபெயர்ந்து சென்றவர்களாக இருப்பார்கள், கண்டறியப்பட இயலாதவர்கள் என மொத்தம் 2,33,000 நபர்களினுடைய பெயர்களும் நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனினும் அந்த தேர்தல் அலுவலர்கள், அந்தந்த சட்டமன்ற தொகுதியினுடைய தேர்தல் அலுவலர்கள் அதை விசாரணை செய்து அந்த நிகழ்வுக்கு அதை அவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த தகவலை தான் மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின். பீகார் தேர்தல்.